உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு 3dselfie.com அழகான 3D miniature dolls பண்ணி தராங்க. Contact number 7900060026.
நீங்கள் என்னதான் விடாமல் எவ்வளோதான் நெகட்டிவாக சொல்லணும்னு நினச்சாலும் விடாமல் அதை பற்றி கேள்வி கேட்டு விடாமல் அந்த படம் வராது போல இருக்கே அப்படின்னு வந்து அசியூம் பண்ணாலும் அது கண்டிப்பாக vidamuyarchi கண்டிப்பாக ஷூட்டிங் ஆரம்பிக்க தான் போகுது. அவரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சினிமா என்பது அவரோட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக பார்க்குறாரு தவிர சினிமா தான் என் வாழ்க்கைன்னு பார்க்கல. அவருக்கு வந்து பைக் ரேசிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரேசிங்கிறத விட பைக்கிங், அவர் வந்து உலகம் ஃபுல்லாக பைக்கில் போகணும், சுற்றணும், அதை வந்து என்ஜாய் பண்ணுறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோடு கடைகளில் நின்றுட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டு, ஏன்னா ஒரு தமிழ் இயக்குனர் இவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்துருக்காருன்னா வாட்ச் சொல்லாம இருந்தீங்கன்னா அதோட என்ன சொல்ல வன்மம் எதுவுமே கிடையாது. அவ்வளோ பெரிய ஷாருக்கான ஒரு கிளாஸ் ஆக்டராக பார்த்த அந்த ஆடியன்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு மாஸ் ஆக்ஷன் ஹீரோவாக பார்க்குற அளவு atlee அவர்கள் மாற்றிருக்கார். இன்னைக்கு எல்லாருமே அவரோட ஆக்ஷனை பார்த்து அசந்து போயிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆக்ஷன் ஹீரோவா
அப்போ atlee மற்றும் thalapathy vijay அவருடைய காம்பினேஷன் தற்பொழுது வாய்ப்பில்லை.
இல்லை அரசியல் போலனா வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து போர்த்தொழில் டைரக்டர் அடுத்த ஒரு படம் பெரிய வெற்றி கொடுத்தாரு வச்சுங்க, விஜய் சார் கூப்பிட்டு கொடுப்பாரு. சப்போஸ் விஜய் சார் தொடர்ந்து படம் பண்ணுறாருன்னா, இல்லை அஜித் சார் கொடுப்பாரு, இல்லை சூர்யா சார் கொடுப்பாங்க. இப்படி பெரிய பெரிய நடிகர்களே கூப்பிட்டு கொடுத்துருவாங்க.
இடையில ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களுமே எதிர்பார்த்து காத்திருக்க ஒரு படம் vidamuyarchi sir.
vidamuyarchi கண்டிப்பாக ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறதா சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா இப்போ சமீபத்தில் நான் அஜித் சாருடைய ஒரு ஸ்டில்லை பார்த்தேன்.
ஆமாம் சார்.
இப்போ தான் வெளிலேருந்து ஃபாரின் வந்த மாதிரி இருந்தது. உடனே பார்த்தா பயங்கர ஃபிட்டாக வந்து ரெடியாக வந்துட்டு இருக்காரு. 15 டேஸ்க்குள்ளே நல்ல மாற்றங்கள் தெரியுது. அவர் இந்த ரோலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காருன்னா தெரியுது அந்த ஸ்டில்லை பார்க்கும்போது. கண்டிப்பாக வந்து வெகு விரைவில் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் தான் சொன்னாங்க. செப்டம்பர் 2ன்னு சொன்னாங்க. இப்போ அக்டோபரில் ஆரம்பிக்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டாக எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கான எல்லா ப்ரிப்பரேஷனும் போயிட்டுருக்கு. ஃபாரின் இல்லை ஷூட் பண்ண போகிறாங்க சொல்கிறாங்க. அபுதாபி இல்லை துபாய் அங்காவது ஷூட்டிங் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அஃபிஷியலாக அவங்களே சொல்லிடுவாங்க. ஆனால் ப்ராஜெக்ட் is definitely on. நீங்கள் என்ன தான் விடாமல் எவ்வளோ தான் நெகட்டிவாக சொல்லணும்னு நினச்சாலும் விடாமல் அதை பற்றி கேள்வி கேட்டு விடாமல் அந்த படம் வராது போல இருக்கே அப்படின்னு வந்து அசியூம் பண்ணாலும் அது கண்டிப்பாக vidamuyarchi கண்டிப்பாக ஷூட்டிங் ஆரம்பிக்க தான் போகுது. அதுக்கு எந்த டவுட்டுமே இல்லை.
ஏன்னா இப்போ தளபதி அவர்கள்லாம் அந்த சைடில் இருக்கும்போது ஒரு படம் இருக்கும்போதே அடுத்தடுத்த டேரக்டர் நிறைய கதை கேட்குறாரு. வெற்றிமாறன்ட்ட கதை கேட்டதாகவும், கார்த்திக் சுப்புராஜ்ட்ட கதை கேட்டதாகவும் இப்படி அடுத்தடுத்த டேரக்டர் சாய்ஸை வச்சிருக்காரு. சமகாலத்தில் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அஜித் அவர்களும். ஆனால் அவர் வந்து இருக்கிற படங்களே இன்னும் முடிக்காமல் இருக்காரோ, இல்லை அடுத்த கதைகள் கேட்கவில்லைங்கிறது ரசிகர்களுக்கே சற்று ஒரு மன வருத்தம் இருக்கும்ல சார். ஆஹா, அந்த ஸ்டார் பண்ணிட்டாரு, நம்ம ஸ்டார் பண்ணலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும்ல சார்.
அதை நான் ஒத்துக்கிறேன். அது வந்து அந்தந்த நடிகனுடைய ப்ரையாரிட்டி இல்லை. சரி, இப்போது ஒரு ஒரு நடிகருக்கும் வந்து ஒரு ப்ரையாரிட்டி இருக்கும். அவரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சினிமா என்பது அவரோட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக பார்க்குறாரு தவிர சினிமா தான் என் வாழ்க்கைன்னு பார்க்கல. அவருக்கு வந்து பைக் ரேசிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரேசிங்கிறத விட பைக்கிங், அவர் வந்து உலகம் ஃபுல்லாக பைக்கில் போகணும், சுற்றணும், அதை வந்து என்ஜாய் பண்ணுறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோடு கடைகளில் நின்றுட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டு அந்த வாழ்க்கையை வந்து உண்மையிலே ஃபுல் வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டுருக்காரு. கம்ப்ளீட்டாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு. அவருக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் பண்ணுறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த வாழ்க்கையில் சினிமாவும் இருக்குது. அப்படி தான் தவிர மற்றபடி நான் தொடர்ந்து படம் பண்ணணும், இத்தனை படம் பண்ணி முடிக்கணும், 100 படம் பண்ணணும், இப்படியெல்லாம் அரசியல் வரணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் அவருக்கு இல்லை. அப்படி இல்லாத போது நீங்கள் அவரை போய் திணிக்க முடியாதுல்ல. அவருக்கு பிடிச்ச விஷயத்தை அவர் பண்ணுறாரு. சிம்பு பாருங்களேன், அவர் அப்படியே அஜித் சாரை ஃபாலோ பண்ணுறாரு. நீங்கள் அவரை புஷ் பண்ண முடியாது. ஏன் அவருக்கு அந்த கேள்வி கேட்கல?
படம் முடிச்சு 10 தலை, அது முன்னாடி மாநாடு முடிச்சு, அதை வந்து தனி முடிச்சு ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆகுது, இன்னும் ஷூட்டிங் போகல. ஸோ நீங்கள் ஏன் சிம்பு கேட்கல, சிம்பு ஏன் ஷூட்டிங் போகலன்னா அவரும் அந்த மாதிரி தான், அவருக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறாரு. இப்போ அடுத்து எடுக்க போகிற படத்துக்காக ப்ரிப்பரேஷனில் இருக்காரு, அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ப்ராசஸை என்ஜாய் பண்ணிட்டு சரி நம்ம ப்ரிப்பேர் ஆகி போவோம், ஒரு இயர் ஆனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்றாருல, அந்த மாதிரி தான் அஜித் சார். ஸோ அவங்கவுங்களோட வாழ்க்கை இது. அவங்கள வந்து நீங்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணிட்டு இப்போ நீங்கள் அப்படி எடுத்தீங்கன்னா சிம்பு ஏன் அப்படி இருக்காரு, ஏன் தனுஷ் அவர்கள் வந்து தொடர்ந்து 8 படம் 10 படம் போயிட்டு இருக்கு, இவர் ஏன் பண்ணலன்னு கேட்குறது, ஏன் கேட்கல நம்ம? ஸோ ஒருத்தருடைய ப்ரையாரிட்டி, தனுஷுடைய ப்ரையாரிட்டி வந்து படம் படம் படம். அவருக்கு பிடிச்சதே நடிக்கணும் நடிக்கணும் நடிக்கணும், இல்லை இயக்கணும். ஓகே, இயக்குனராக இருக்கணும். அதனால தான் தொடர்ந்து படங்கள் இயக்கிட்டு இருக்காரு, இல்லை படம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து அப்படி இல்லை, முழுமையாக என்ஜாய் பண்ணணும், அந்த படம் எடுக்கிற ப்ராசஸை என்ஜாய் பண்ணணும் தான் சிம்பு நடிக்கிறார். அந்த மாதிரி தான் அஜித் சாரும் விஜய் சாரும். அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் கம்பேரிசனே பண்ண முடியாது. அவங்களுக்கான பாதைகள் தனி, அந்தந்த பாதைகளை அவங்க என்ஜாய் பண்ணி போயிட்டு இருக்காங்க தான் நீங்கள் பார்க்கணும்.
அஜித் சார் சினிமாவை தாண்டி பல விஷயங்களை ரசிக்கிறாரு, அதற்காக ஒரு நேரம் தனிப்பட்ட.
அதற்காக அவர் நேரம் ஒதுக்கி போயிட்டு இருக்காரு. அவருக்கு அதில் ஒரு படமும் பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து அந்த படத்தை ஃபோர்ஸ் பண்ணி இப்பயே ஆரம்பிக்கணும், இந்த தேதிக்குள்ளே ஆரம்பிக்கணும், ஏன்னா அவர் போயிட்டு இருக்காரு, அடுத்த படம் ஆரம்பிச்சிட்டாரு, அந்த கம்பேரிசன்லையோ இல்லை காம்படிஷன்லையோ அஜித் சார் இல்லை. அஜித் சாரை பொறுத்த ரொம்ப தெளிவாக என் வாழ்க்கையை நான் எனக்கு பிடிச்ச விதமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். படம் எப்போ கதை ரெடி ஆயிடுச்சு, போஸ்ட் அதாவது ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் பண்ணிட்டாங்க, லொக்கேஷன் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க, ஷூட்டிங் ரெடினா I'm ready to come, அதான் போகிறாரு அக்டோபரில்.
okay, அப்படியே இன்னைக்கு atlee அவர்களை பற்றி இந்த கேள்வி கேட்காம நான் jawan ஒரு படம் கொடுத்துட்டு அங்கே பாலிவுட்டே கலக்கிட்டு இருக்காருமே சார், சம்பள வயசாகவும் அடுத்த படங்களாகவும்
டெஃபினட்டாக சம்பளத்தை விட்டுருங்க. சம்பளம் என்பது வந்து commensurate to the work you done. அதாவது சொல்லுவாங்க, the money is a output of doing a good work. ஓகேங்களா? உங்களுக்கு மணி வரலன்னா நீங்கள் வந்து உங்கள் ஒர்க் வந்து நல்லா இல்லைன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் நம்ம ஒரு தோல்வி அடைஞ்சிங்க வச்சுங்களேன், ஒரே தான், the money is proportionate to the good work you done. Okay, இப்போ அவரை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நல்ல ஒர்க் பண்ணதோடு தான் இவ்வளோ பெரிய சம்பளங்கள் வருது. அடுத்தடுத்த கட்டமாக அவருக்கு அவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க. அதனால் அந்த சம்பளத்துக்கே போவேணாம். ஸோ வெற்றியை பாருங்கள், இவ்வளோ பெரிய வெற்றி ஒரு தமிழ்லேருந்து போன ஒரு இயக்குனர் அவ்வளோ பெரிய மாபெரும் வெற்றி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி 6 நாட்களில் 600 கோடி தாண்டி கிராஸ் வசூல் பண்ணியிருக்கு வேர்ல்டு வைட். இப்படி போச்சுன்னா 10 நாட்கள் 1000 கோடி அப்படி பண்ணாது, அட்லீஸ்ட் ஒரு 2 வீக்ஸில் இந்த படம் வந்து கம்ப்ளீட் 1000 கோடியை கண்டிப்பாக தொட்டுரும்.
எப்படிமா 1000 கோடி தொற்றும்ல சார்?
ஸோ அந்தளவு பெரிய வெற்றி வந்து atlee கொடுத்துருக்காருன்னா இதை விட என்ன வாழ்த்து சொல்கிறது இருக்குது? எல்லாமே வாழ்த்து சொல்லணும்ல. ஏன்னா ஒரு தமிழ் இயக்குனர் இவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்துருக்காருன்னா வாழ்த்து சொல்லாம இருந்தீங்கன்னா அதோட என்ன சொல்ல வன்மம் எதுவுமே கிடையாது. அவ்வளோ பெரிய வாழ்த்து சொல்லணும்.
வாழ்த்து சொல்றதுக்கு பதிலாக பல பேர் வந்து atlee வந்து காப்பி அடிக்கிறாரு அதே, ஆனால் அவர் வசூல் கொடுத்துட்டாரு.
நீ என்னவாது சொல்லிட்டு போப்பா, அவர் வசூல் கொடுத்துட்டு இருக்காரு. எல்லா லட்சக்கணக்கான ரசிகர்கள், கோடிக்கணக்கான ரசிகர்கள் இன்னைக்கு அந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய வெற்றி வந்து இந்தியில ஒரு ஷாருக்கான ஒரு கிளாஸ் ஆக்டராக பார்த்த அந்த ஆடியன்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு மாஸ் ஆக்ஷன் ஹீரோவாக பார்க்குற அளவு atlee அவர்கள் மாற்றிருக்காரு. இன்னைக்கு எல்லாருமே அவரோட ஆக்ஷனை பார்த்து அசந்து போயிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஷாருக் கானை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. இதை விட என்ன வெற்றி வேணும் ஒரு இயக்குனருக்கு? அடுத்ததாக எல்லா பெரிய நடிகர்களும் அவரோட பயணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
எல்லா பெரிய நடிகர்களும் இப்போ வந்து atlee நம்மளுக்கு ஒரு டேட் கொடுக்காரா இல்லையா, நம்ம கதை வந்து பண்ணுவாரா இல்லையா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக தமிழ் பண்ணுவாருன்னு டவுட் எனக்கு. ஏன்னா அடுத்த நடிகர்கள், அடுத்த தமிழ் நடிகர்கள்லாம் அவைலபிளாக இல்லை.
இப்போ அதான் சார் கேட்க வந்தேன்.
ஏற்கனவே கமிட் பண்ணிட்டாங்க நிறைய படங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து ஆல்ரெடி கமிட் பண்ணிக்கிறார், விஜய் சார் ஆல்ரெடி கமிட் பண்ணியாச்சு. அது வரையும் சும்மா இருக்க முடியாது இவரால். இப்போ இன்னொரு படம் இப்போ ஆரம்பிக்க தான் போறாரு. அந்த படம் வந்து ஒரு 6, 8, 9 மாதத்தில் ஆரம்பிப்பார். அந்த படம் கண்டிப்பாக யார் உடனே டேட் அவைலபிளாக இருக்கோ அந்த 9 மாதத்தில் அவங்களோட ஆரம்பிப்பார்.
அப்போ atlee மற்றும் தளபதி விஜய் அவருடைய காம்பினேஷன் தற்பொழுது வாய்ப்பில்லை.
இல்லை அரசியல் போலன்னா வாய்ப்பு இருக்குது, போலன்னா இருக்கு.
விஜய் சார் அரசுக்கு போகலைன்னா தளபதி 69
ஏன்னா அரசியல் வந்து ஒரு வேளை இப்போது எனக்கு என்ன கேள்விப்படுறேன்னா, விஜய் சார் வந்து இந்த படம் பிறகு ஒரு சின்ன பிரேக் எடுப்பார், அரசியல் போவார் அப்படின்னு நான் கேள்விப்படுறேன். அது உண்மையாக போய் விஜய் சார் தான் கிளாரிஃபை பண்ணோம். ஆனால் அடுத்த படம் கமிட் பண்ணல, யார்ட்டும் பேச விரும்பலை இப்போதைக்கு அப்படின்னு காரணம் வந்து அவர் வந்து டெஃபினட்டாக நெக்ஸ்ட் 2 இயர்ஸ் வந்து அரசியலில் ஃபோக்கஸ் பண்ண நினைக்கிறேன். அப்படி பண்ணும்போது அட்லியோட அவர் பயணிக்க முடியாது. ஏன்னா 68 முடித்த உடனே அவர் வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபோக்கஸ் அரசியலில் இருக்கார் வச்சுங்களேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க நிறைய குழுக்கள் மீட்டிங் போயிட்டுருக்கு. அவங்களுடைய விஜய் தளபதி விஜய் இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல குழுக்களுடைய மீட்டிங்கெல்லாம் போயிட்டு இருக்குன்னு என்ன அர்த்தம்?
ஐடி விங் அண்ட் சட்டமன்ற. ஆமாம் சார், அடுத்து
அப்போ ஆப்வியஸ்லி அவங்க ரொம்ப சீரியஸாக ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்க்கான ஒரு பயணத்தை தொடங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இப்போ இன்னொரு படம் கமிட் பண்ணுவாரா, அது அட்லியோட பயணிக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது சேர்ந்தாங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அது யாருக்கு பண்ண போகிறாங்க, எவ்வளோ பெரிய படமாக இருக்கும் அப்படின்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இப்போது இந்த வே விஜய் சார் போயிட்டு இருக்கிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஷின் மார்க்காக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அட்லி.
ஆனால் atlee அவர்களுக்கு என்னென்னா, இப்போ ஒரு வேளை விஜய் சார் வந்து இல்லை தம்பி நான் வந்து இப்போ வர முடியாது, நீ வந்து வேறு படம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னார்னா கண்டிப்பாக அவர் வந்து ஹிந்திலேயோ இல்லை தெலுங்குல தான் பண்ணணும். ஏன்னா அவ்வளோ பெரிய சம்பளம், நீங்கள் சொன்ன அந்த சம்பளமும் அவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ கிடைக்கணும்னா அது அங்கே தான் கிடைக்கும். தமிழில் வந்து வேறு ஹீரோ இல்லை. ஸோ இதுதான் நடக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இப்போ atlee அவர்கள் பாலிவுட்டில் தான் அடுத்த படம் பண்ண போகிறாருங்கிறது ரொம்ப அதிகம்.
கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். விஜய் சார் நோ சொன்னா, விஜய் சார் மட்டும் அவைலபிளாக இருக்காரு வச்சுங்களேன். விஜய் சார் வந்து நம்ம வந்து 68 முடிஞ்சோன்னா நம்ம படம் போகலாம் அப்படின்னு சொன்னார்னா atlee அவர்கள் உடனே போயிடுவார். என்ன காரணம்னா டெஃபினட்டாக அது கரெக்டாக டைம் செட் ஆகுது. ஏன்னா 68 முடிக்கும் போது atlee அவர்கள் வந்து கதை ரெடியாக இருக்கும். அவர் வந்து அடுத்த கட்டம் போக முடியும். அவருக்கு பேனர்லாம் ரெடியாக இருப்பாங்க. சன் பிக்சர்ஸ்லேருந்து எல்லாருமே ரெடியாக இருப்பாங்க. அவர் யார் சொன்னாலும் உடனே பண்ணிடுவாங்க. ஆனால் atlee அவர்கள் அதுக்கு வந்து இன்னும் எது ரெடியாக இருக்காரு, விஜய் சார் வந்து அது படம் பண்ண ரெடியாக இருக்காரா, இதெல்லாம் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
எப்படி atlee அவர்களை இப்போ பாலிவுட் திரையுலகம் தேடிக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி lokesh kanagaraj ஐ இங்கே தெலுங்குவும் தமிழ் சினிமாவும் அப்படியே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்கன்னு பிடிச்சிட்டு இருக்காங்க. இவர் பாட்டு தலைவர் 171 போயிட்டாரு. ஆனால் தெலுங்கு சினிமாவில் வந்து lokesh kanagaraj உக்கு மிகப்பெரிய அளவு டிமாண்ட் இருக்குது. அவரை வந்து கண்டிப்பாக ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு கூப்பிட்டு இருக்கதாகவும், அதே மாதிரி இந்த சைடு கைதி 2 இல்லைனா ஒரு ரோலெக்ஸ் அப்படின்னு இவங்க கூப்பிட்றதாகவும், இந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே இவர் எந்த படம் பண்ணுறதுன்னு ஒரு குழப்பத்திலே இருக்கிறதாவே தெரியுது.
இல்லை அந்த குழப்பம் இல்லையே. இப்போ 60 அவர் வந்து கிளியராக 171 அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ண போறாருன்னு அப்புறம் தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு அவர் மைண்டு ஃபுல்லாக லியோ கொண்டு வரணும், அடுத்ததாக 171 கான்சென்ட்ரேட் பண்ணுவார். அந்த 171 போகும்போது தான் அடுத்த படம் அவரால் கமிட் பண்ண முடியும். அது என்ன படமாக இருக்கும், கைதி 2 கூட இருக்கலாம், டிபெண்டிங் ஆன் the சுச்சுவேஷனில். ரோலெக்ஸாக இருக்கலாம், அது ஆல்ரெடி பேசியிருக்காங்க. தெலுங்குல வந்து ஆல்ரெடி ஒரு பிரபாஸ் கூட ஒரு படத்தை வந்து கமிட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இருக்கலாம். ஹிந்தியில் அவருக்கு பயங்கர டிமாண்ட் இருக்குது. ஓகேங்களா? இப்போது shah ruhk khan என்ன பண்ணுவார் இப்போ அடுத்ததா?
இங்கே இருக்கதே முடிக்க முடியல.
இப்போது அட்லியோட பயணிச்சு பெரிய வெற்றி கொடுத்துட்டாரு. அவருடைய டார்கெட் என்னவா இருக்கும்?
லோகேஷ் தான் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் அவைலபிளாக இருக்கணும்ல, அவர்கிட்ட கதை இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கதை இருக்கணும் இல்லை, நம்ம ஜஸ்ட் லைக் ஒரு படம் கமிட் பண்ண முடியாது. ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு ஹீரோ பயணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கணும்னு. அடுத்தது அவருக்கு வந்து கமல் சாரோட ஒரு படம் பெண்டிங் இருக்குது, அதை பண்ணணும். இப்படி நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்போது ஜஸ்ட் லைக் that அவர் வந்து படம் கமிட் பண்ண முடியாது. ஆனால் எல்லாமே இப்போதைக்கு நம்மளுக்கு அடுத்த படம் கமிட் பண்ணியிருக்காருல்ல, அது வரையும் ஹாப்பியாகலாம்.
இப்போ
அந்த படம் போகும்போது தான் அடுத்த படத்தை பற்றி நம்ம பேச முடியும்.
ஓகே சார், இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது? இப்போ ஒரு நெல்சன் ஒரு 4-5 படங்களில் சூப்பர் ஸ்டாரை வைத்து படம் இயக்கக்கூடிய அளவுக்கு வளரக்கூடிய ஒரு நெல்சன், lokesh kanagaraj 4 படங்களில் அடுத்த சூப்பர் ஸ்டாரை வைத்து இயக்கக்கூடிய அளவிற்கு ஒரு lokesh kanagaraj, atlee அவர்கள் அவருடைய கால் ஷீட்டுக்கு அங்கே பாலிவுட் திரையுலகம் வெயிட் பண்ணுது, இங்கேயும் ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்காக காத்துட்ருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரி இளம் இயக்குநர்களை பார்க்கும்பொழுது ஒரு 4-5 படங்கள் தான் பண்ணியிருக்காங்க, ஆனால் பிடிக்கிற மார்க்கெட் வேற எங்கேயோ இருக்கும்போது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
சினிமா வந்து அவ்வளோ பெரிய வாய்ப்புகளை கொடுக்குதுன்னு தெரியுது. இது வந்து இவங்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்து வரப்போகிற எல்லா இளம் இயக்குநர்களுக்கும் இந்த வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து போர்த்தொழில் டேரக்டர் அடுத்து ஒரு படம் பெரிய வெற்றி கொடுத்தாரு வச்சுங்க, விஜய் சாரை கூப்பிட்டு கொடுப்பாரு. சப்போஸ் விஜய் சார் தொடர்ந்து படம் பண்ணுறாருன்னா, இல்லை அஜித் சார் கொடுப்பாரு, இல்லை சூர்யா சார் கொடுப்பாங்க. இப்படி பெரிய பெரிய நடிகர்களே கூப்பிட்டு கொடுத்துருவாங்க. அடுத்த படம் பார்ப்பாங்க, ரெண்டாவது படம் நீங்கள் எவ்வளோ பெரிய வெற்றி படமாக கொடுக்குறீங்க அப்படி தான் பார்ப்பாங்க. முதல் படம் என்பது உங்கள்கிட்ட நிறைய நாள் நீங்கள் ஒர்க் பண்ண ஒரு கதையாக இருக்கும். அதனால் வந்து டெஃபினட்டாக வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எந்த காம்ப்ரமைஸ் எல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க, அது வெற்றி அடைஞ்சிச்சு. அவங்க எல்லாம் பார்க்குறது ரெண்டாவது படம் தான் பார்ப்பாங்க. ரெண்டாவது படத்தில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க வச்சிங்களேன், நோ லுக்கிங் பேக். அப்போ உடனே உங்களுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் வரும். ஓகேங்களா? மாநகரம் எடுத்தார், அடுத்ததாக வந்து கைதி எடுத்த உடனே வந்து விஜய் சார் வந்து மாஸ்டர் படம் கொடுத்தாரு. அந்த மாதிரி நிறைய நடக்கும். அந்த மாதிரி இப்போது ஃபஸ்ட் டைம் வெற்றி கொடுத்துருக்காங்களே நிறைய இயக்குநர்கள், அவங்க எல்லாமே அடுத்தடுத்த டார்கெட் பார்த்துட்டே இருங்க,
அந்த முன்னணி நடிகர்கள் எல்லாமே இந்த வர்ற இயக்குநர்களுக்கு வாய்ப்பு தர்றாங்க, இது
ரெடியாக இருக்காங்க. என்னென்னா அடுத்த ஒரு படம் பார்ப்பாங்க. இப்போ என்னென்னா நீங்கள் ஒரு சின்ன படம் எடுத்து வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. எல்லாமே புது இயக்குநர்கள் அப்படின்னா ஒரு சின்ன படம் தான் எடுக்க முடியும். எடுத்த உடனே ஒரு 50 கோடி பட்ஜெட்டில் எடுக்க முடியாது. ஓகேங்களா? அது ரொம்ப ரேராக அமையும். பெரிய பட்ஜெட்டில் வந்து முதல் படமே எடுத்தது பார்த்தீங்கன்னா சங்கர் சார் மட்டும்தான். ஓகேங்களா? அவரோட ஜென்டில்மேன் வந்து அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட முதல் படம் அது. அப்போது அது வந்து அந்த ப்ரொடியூசர் கொஞ்சம் போங்க நம்பினார், அவர் பெரிய பட்ஜெட்டில் எடுத்தார். ஆனால் அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் ஒரு பெரிய பட்ஜெட் நம்பி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ இப்போ எல்லாருமே ஒரு புது இயக்குனர் வச்சுங்களேன், ஒரு சின்ன பட்ஜெட்டில் தான் ஆரம்பிப்பாங்க. அந்த சின்ன பட்ஜெட்டில் ஆரம்பித்து அந்த படம் பெரிய வெற்றி அடையும் போது ஒரு நம்பிக்கை வரும் எல்லா நடிகர்களுக்கும், பெரிய நடிகர்கள் அடுத்து என்ன படம் பண்ணுறாரு பார்ப்போம். அந்த படம் மட்டும் பெரிய வெற்றி அடைஞ்சு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக பெரிய பெரிய நடிகர்லாம் உடனே வந்து கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
அதனால் இந்த லைனப், இந்த 3 பேர் மட்டும் இல்லை, 4 பேர் மட்டும் இல்லை, இன்னும் பெரிய லைனப் இருக்குது.
இன்னும் இருக்கு.
நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியதெல்லாம் என்னென்னா, இப்போது சமீபத்தில் படங்களை வெளியிட்டு வெற்றி அடைஞ்ச இளம் இயக்குநர்கள், முதல் பட இயக்குநர்கள் என்ன மாதிரி வெற்றி அடுத்த படத்தில் கொடுக்குறாங்க, அதை பொறுத்து அவங்களுடைய கரியர் அடுத்த கட்டம் போகும். அப்படிப்பட்ட ஒரு கியூ பெருசாகிட்டே தான் இருக்கும். நல்லது அது சினிமாவுக்கு. இந்த 4 பேர் மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா நிறைய பேரை நம்பி இருக்கணும்.
இன்னும்
அப்போ தான் வந்து பெரிய வாய்ப்புகள் வரும், புது புது கதைகள்லாம் வரும். ஸோ அப்படி நிறைய வரும் தான் நான் எதிர்பார்க்குறேன்.
இவர்களெல்லாம் பெரிய ஹிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் சைலண்ட்டாக இருக்கார் சார், சங்கர் சார். இந்தியன் 2 அப்படிங்கிறது வந்து இந்திய திரையுலகமே காணாத ஒரு திரைப்படமாக வரும் அப்படின்னு மட்டும்தான் கேள்விப்படுறோம். எப்போ வரும் அது குறித்து ஏதாவது தெரியுமா?
இப்போதைக்கு நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு வந்து ஆகஸ்ட் வரும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் 2024.
ஆனால் அதே நேரம் வந்து புஷ்பா 2வும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
அதனால் இது வந்து கிளாஷ் ஆகுமா அப்படின்னு இண்டஸ்ட்ரியல் டாக் போயிட்டுருக்கு. பட் அவங்கள பொறுத்தவரையும் இந்தியன் 2 வந்து ஆகஸ்ட் வரது நல்ல ஒரு தேதியாக பார்க்குறாங்க. என்ன காரணம்னா இண்டிபெண்டன்ஸ் டே, இந்தியன் 2 அப்படின்றதெல்லாம் வந்து கரெக்டாக அமையுது. அதனால் அந்த தேதி. ரெண்டாவது அவருக்கு தேவைப்படுற அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு நிறைய டைம் கிடைக்கும். இப்போ செப்டம்பர் என்பது பொங்கலுக்கு இருந்தால் ரொம்ப காம்படிஷன் ஆகிடும், ஏப்ரல் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆகஸ்ட் வந்தால் நல்லா இருக்கும்னு. ஆனால் அந்த தேதியில் காம்படிஷன் பெருசாக வரக்கூடாது. ஏன்னா இந்தியன் 2 வந்து பெருசாக எதிர்பார்க்குற ஒரு படம். ஸோ என்ன மாதிரி அவருடைய பயணம் இருக்க போகுதுன்னா, இந்த இந்தியன் 2 முடியும் போது அடுத்ததாக கேம் சேஞ்சர் முடிஞ்சிடும் ராம்சரணோட. அடுத்ததான் அவருடைய படம் தொடங்க போகிறாரு. அது யார் ஹீரோ அப்படின்றதெல்லாம் இன்னும் தெரியல. பட் சங்கர் சாரை பொறுத்தவரையும் இந்தியன் 2 வந்து கண்டிப்பாக இந்தியாவே வியக்கிற மாதிரி தான் ஒரு படமாக இருக்கும். அது வந்து கமல் சாரே சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய வாட்ச் எல்லாம் கொடுத்து ப்ரெசென்ட் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணியிருக்காருன்னா அதுலேருந்து நம்மளுக்கு தெரியுது எந்த அளவு அந்த படம் அவர் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்குன்னு. டப்பிங்லேயே அவ்வளோ இம்ப்ரெஸ் ஆயிருக்காருன்னா படம் வந்து சூப்பராக இருக்கணும். வெயிட் பண்ணலாம்.
ஓகே சார், நானும் வெயிட் பண்ணுறேன் சார். சினிமா குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே நான் ரூமர்ஸ்லாம் பரவ வச்சு அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியும் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிகள் சார்.
Thank you. நான் முற்றுப்புள்ளி வச்சேன்னா தெரியாது, பட் என்னை பொறுத்தவரையும் வந்து இந்த மாதிரி ரூமர்ஸ் நிறைய கலப்புறவங்க வந்து எந்த பேஸில் கலப்புறாங்கன்னு அவங்க அத்தன்டிக்காக சார் இதை கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி ஒரு இடத்துல கேள்விப்பட்டேன் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்களும் வந்து உங்கள் ரூமர்ஸை வந்து கொஞ்சமாவது நம்பிக்கையோடு பார்ப்போம். ஏதோ கேள்விப்பட்டேன், எங்கோ கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக தேவையில்லாத என்ன சொல்கிறது பற்ற வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பற்ற வச்சுட்டே பரட்டன்ற மாதிரி யூடியூப்லாம் இருக்குன்னு பற்ற வச்சுட்டே இருக்கீங்க. கொஞ்சம் பார்த்து பற்ற வைங்க. நல்ல நல்ல அதாவது சரியான விஷயங்களை பகிருங்கன்னு உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி.